श्रीचक्रराजसिंहासनेश्वरी श्रीललिताम्बिकये।
தன் மீது மலர் அம்புகளை தொடுத்த மன்மதனை சிவபெருமான் தன் நெற்றிக்கண் நெருப்பால எரிச்சு சாம்பலாக்கினார். அந்த சாம்பல்ல இருந்து ஒரு அசுரன் தோன்றினான். அவன்தான் பண்டாசுரன். அந்த பண்டாசுரனை லலிதாம்பிகை வதைச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஸ்ரீபுரம்ங்கிற நகரத்துல அவங்க அரண்மனையில எல்லா தேவதைகளும் சூழ்ந்திருக்க இறைவன் காமேஸ்வரனோட வீற்றிருந்தாங்க. அப்போ நடந்த ஒரு சம்பவத்தின் காரணமா அன்னை உக்கிரம் அடைஞ்சப்போ தாயோட முகத்திலிருந்து வசினி, காமேஸ்வரி, மோதினி, விமலா, அருணா, ஜெயினி, சர்வேஸ்வரி, கௌலினிங்கிற எட்டு வாக்தேவிகள் தோன்றினாங்க. அவங்க உருவாக்கினதுதான் ஆயிரம் நாமங்களை கொண்ட லலிதா சகஸ்ரநாம ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் அன்னை யார், அவங்க சக்தி எப்படிப்பட்டதுன்னு விளக்கி சொல்லும். அந்த சூழல்ல அது ஒரு ரகசியமான மந்திரமா வெளிப்பட்டது. அம்பிகையோட உக்கிரத்தை தணிச்சு அவங்கள சாந்தப்படுத்த சர்வேஸ்வரன் அந்த உக்கிர கலையையே ஸ்ரீசக்கர எந்திரமா அவங்களுக்கு எதிரிலேயே ஸ்தாபிச்சார். அப்படி சிவபெருமானால சாந்தமடைஞ்ச பார்வதி தேவி அன்னை லலிதாம்பிகையா உருமாறி உலகத்துக்கு காட்சி தந்தாங்க. அப்போதான் அன்னை லலிதாம்பிகை அந்த ஸ்லோகத்தை முறைப்படி சொல்லி தன்னை கும்பிடுறவங்களுக்கு அந்த ஸ்லோகமே தன் கிட்ட வந்தடைகிற பாதையா அமையட்டும்னு சொன்னாங்க. என் கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு வாக்தேவிகள் இந்த ஸ்தோத்திரத்தை இயற்றி இருக்கிறாங்க. என் அருளை அடைய இந்த சகஸ்ரநாம பாராயணம் போதுமானதுன்னு சொன்னாங்க. இதுல இருக்க வார்த்தைகள் மந்திர சக்தி வாய்ந்தது. இது எல்லா நோய் நொடிகளையும் போக்கும், செல்வத்தையும் நீண்ட ஆயுளையும் தரும், ஞானத்தையும் எதையும் ஜெயிக்கிற ஆற்றலையும் வாக்கு வல்லமையையும் தந்து முக்தியையும் அடைய வைக்கும். இதுல சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு நாமமும் ஒரு தடவை மட்டும்தான் வரும். அதுல தேவியோட ஸ்வரூபம், அவங்க தோன்றின வரலாறு, மந்திர பரிவார தேவதைகளோட நிலை, வழிபடுற முறை, அவங்க அருளால நாம அடையக்கூடிய மேன்மைகள், இதெல்லாம் பரமேஸ்வரியோட வாயிலிருந்து வெளிவந்த வாக் தேவதைகளே சொன்னதால லலிதா சகஸ்ரநாமம் வேதத்துக்கு சமமா சொல்லப்படுது. பின் நாட்கள்ல இந்த பூமியில பதஞ்சலி முனிவரோட சீடரும் ஆதிசங்கரரோட குருவுமான கௌடபாதர் தன் தவ சக்தினால இந்த ஸ்ரீ சக்கரத்தை தன் மனசுல கிரகிச்சார். அத பரமசிவன் அம்சமா கருதப்படுற தன் சீடன் ஆதிசங்கரருக்கு உபதேசிச்சார். இந்த ஸ்ரீ சக்கரத்தை தான் ஆதிசங்கரர் காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில், திருவானைக்காவல், திருவொற்றியூர், மாங்காடு முதலான ஸ்தலங்கள்ல அம்பிகையோட உக்கிரத்தை தணிக்க ஸ்தாபிச்சார். எங்கெல்லாம் ஸ்ரீ சக்கரமோ மகாமேருவோ இருக்கோ, எங்க அது முறையா பூஜை செய்யப்படுதோ அங்கெல்லாம் லக்ஷ்மி கடாட்சம் பெருகுங்கிறது ஐதீகம்.